நெல்லை கவின் ஆணவ படுகொலைக்கு நீதி கேட்கும் ஆர்ப்பாட்டத்திற்கு இந்திய பொதுவுடைமை கட்சியின் மாவட்ட செயலாளரும் எங்களின் இனிய நண்பருமான தோழர் செல்வம் அவர்களை 2 நிமிடம் உரையாற்ற அழைக்கின்றேன். ஒன்றும் இல்லை, மட்டும் சொல்லுங்க.
அன்பிற்கினிய திருவண்ணாமலை வாழ் பெரியவர்களே, நண்பர்களே, வியாபார பெருமக்கள் அனைவருக்கும் நான் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சிகர இளைஞர் முன்னணியின் சார்பில் நெல்லையிலே நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த கொடூரமான சாதிய ஆணவ கொலையை கண்டித்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தாருக்கும் நியாயமான நீதி கிடைத்திட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய அமைப்பினுடைய நிர்வாகி வெற்றி அவர்களை, வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கக்கூடிய அருமை தோழர் மணிமாறன் அவர்களை, இங்கே விரிவான உரை நிகழ்த்த வருகை தர இருக்கக்கூடிய அமைப்பினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும், திரளாக பங்கேற்றிருக்கக்கூடிய அத்தனை தோழர்களுக்கும் நான் மீண்டும் ஒரு முறை புரட்சிகரமான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவில் தமிழகத்தில் சாதியின் பெயரால் நடைபெறக்கூடிய கொடுமைகள் ஒவ்வொரு நாளும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. காரணம், இந்திய தேசத்தில் தமிழகத்தில் முற்போக்கு சிந்தனைகள் கொண்ட தலைவர்கள் வாழ்ந்த இந்த பூமியில் ஒரு நாசமான கொள்கைகளை ஒரு கட்சியே தன்னுடைய அடிப்படையான சித்தாந்தமாக கொண்டிருக்கக்கூடிய மிக கேவலமான ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இந்த பாரதிய ஜனதா கட்சி கடந்த 2 ஐந்தாண்டுகள் ஆட்சி நிறைவு செய்து மூன்றாவது ஐந்தாண்டை ஆள்வதற்கான ஆட்சி அதிகாரத்தின் பீடத்தில் அமர்ந்து கொண்டு இன்னும் ஒரு 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கருத்துக்களை மக்கள் மத்தியிலே சொல்லி சாதிதான் நமக்கெல்லாம் பெருமையை தரக்கூடியது. மதம்தான் நம்முடைய வாழ்வுக்கு அடித்தளமானது. பொருளாதார வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் சாதியும் மதத்தையும் பிரித்துக் கொண்டு தொங்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய அடிப்படையான சித்தாந்தமாக வைத்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய பின்னணியில் தான் ஏற்கனவே இந்திய சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களின் இறைநம்பிக்கை அதை தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். தமிழகத்திலே எப்படியாவது தன்னுடைய கட்சியை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக அவர்கள் முருக பக்தர் வழிபாடும் என்றும் இன்னும் பல்வேறு விதமான வடிவங்களில் தமிழகத்திலே ஊடுருவதற்கு முயற்சிக்கிறார்கள். நான் தமிழ்நாட்டு மக்களை பார்த்து பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புவது, இந்த சாதியை என்கிற அந்த சனியினை விட்டு ஒழியுங்கள். ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் தாழ்ந்தவன் என்றும் உயர்ந்தவன் என்றும் பார்க்கிற பார்வை இது எங்கிருந்து உருவாக்கப்படுகிறது? ஆகவேதான் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மீது ஆத்திரப்படுகிறோம், கோபப்படுகிறோம். மதத்திலிருந்து தான் உருவாக்கப்படுகிறது. மதத்திலிருந்து உருவாக்கப்படுவதற்கு கடவுளை இவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். ஆகவே இத்தகைய ஒரு கருத்துக்களும் சிந்தனைகளும் இன்றைக்கு அறிவியல் வளர்ச்சியடைந்திருக்கிற விஞ்ஞானங்களை பேசக்கூடிய இந்த நாட்டில் இப்படி ஒரு மோசமான சிந்தனையை கருத்துக்களை பரப்புகிற அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, புதிதாக வந்திருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனாக இருந்தாலும், மோடி, அமித்ஷா உள்ளிட்ட அந்த வகையாராக்கள் இத்தகைய கருத்துக்களை தமிழக மக்கள் மனதிலே மேலும் மேலும் அதை உரம் போட்டு வளர்ப்பதற்கு அரசியலை தேர்ந்தெடுத்திருப்பது என்பதுதான் மிக படுகேவலமான ஒரு நடவடிக்கை. என்ன கூட காலையில் ஒரு நண்பர் பார்த்து கேட்டான், பாஜக எப்படி ஆட்சி பிடிச்சிடும் போல இருக்குதுன்னு. இந்த மாதிரி ஒரு 10 கொலை பண்ணா ஆட்சியை பிடிக்கலாம், அதிகாரத்துக்கு வரலாம். திருடுறவன் முள்ள மாதிரி முடிச்ச வைக்கி சகலமானவர்களை கட்சியில சேர்த்து வச்சுக்கிட்டா, நான் பார்த்த ஒரு இஸ்லாமிய சகோதரர் டெய்லி பார்த்தீங்கன்னா யூடியூப்ல பேசுறாரு, எப்படியாவது பாஜகவை வளர்த்து விடுவாங்க, இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் வாழக்கூடாதுன்னு ஒத்த காலில் நிற்கிறவரு மோடி. ஆனா அவன் என்ன பண்றான், இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் நாங்க வாழ வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதாவோடு எப்படியாவது ஒரு சகஜமாக போய்விடலாம் என்ற எண்ணத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சகோதரர்களை அவன் அடையாளப்படுத்தி இந்த பிரச்சாரங்களை மக்கள் மத்தியில் கொண்டு செல்கிறார்கள். இதையெல்லாம் தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த சாதிய மதவாதத்தை மேலும் மேலும் மக்கள் மத்தியிலே பரப்புவதற்கு பயன்படுத்துகிறார்கள். அதனுடைய விளைவாகத்தான் தம்பி கவின் மிக மோசமான ஒரு படுகொலை. திருநெல்வேலி என்று சொன்னால் சினிமாவில் கூட திருப்பாச்சி அருவாளை தீட்டிக் கொண்டு வாரார் வாரார்னு பாடுவான். ஆனால் அதற்கு கொஞ்சமும் சலிப்பில்லாமல் நம்முடைய உழைப்பாளி மக்கள் மத்தியிலே இப்படிப்பட்ட சாதிய உணர்வுகள் மேம்படுவது மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பின்பாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. கல்வி அடிப்படையாகவே இல்லாத நிலைமை இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய 2152 கோடி ரூபாயை இன்றைக்கு தர மறுப்பது பாஜக. வேலை இல்லை, கல்வி இல்லை, சுகாதாரம் இல்லாத வாழ்க்கை என்பது இன்றைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மோடி சர்க்கார் இதையெல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு மதத்தை வளர்ப்பதற்கும் ஆடுகளையும் மாடுகளையும் பாதுகாப்பதற்கு நிதிகளை ஒதுக்கீடு செய்வது என்பதுதான் இந்த நாட்டினுடைய சாபக்கேடாக இருக்கிறது. மனிதனை வெட்டுவது, மாட்டை பாதுகாப்பது, இதுதான் உங்களுடைய சித்தாந்தம் என்று சொன்னால் எத்தனை கவின்களை நாம் படுகொலைக்கு அனுமதிப்பது என்ற கேள்வியை நாம் முன்வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாங்கள் தமிழ்நாடு அரசாங்கத்தை வற்புறுத்துகிறோம், அகில இந்திய மோடியை நாங்கள் வலியுறுத்துகிறோம். உடனடியாக ஆணவ கொலைகளை தடுத்திட சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று. சட்டத்தின் வாயிலாக மட்டும் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மக்களின் மனங்களை மாற்ற வேண்டிய கருத்தியல் பிரச்சாரமாகத்தான் நாங்கள் இந்த போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களே, இந்திய நாட்டு மக்களும் சாதிய இந்த சனியனையும் மதவெறியையும் விட்டு வெளியே வர வேண்டும் என்று நம்முடைய பெரியார், அம்பேத்கர், கம்யூனிஸ்ட் இயக்க தலைவர்கள், முற்போக்கு சிந்தனைவாதிகள் நம்முடைய மக்கள் வாழ்வு பொருளாதாரத்தில் மேம்பட வேண்டும் என்றுதான் போராடினார்கள். ஆனால் அவருடைய கருத்துக்கள் எல்லாம் இன்றைக்கு எங்கே சென்று கொண்டிருக்கிறது? நாமெல்லாம் யோசிக்க வேண்டும். ஏதோ பாஜக வந்துதான் இன்றைக்கு தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்துவோம், இந்தியாவை வல்லரசாக மாற்றுவோம் என்று சொல்லுவதெல்லாம் அப்பட்டமான பித்தலாட்டமான பேச்சு என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நெல்லை என்று சொன்னால் சாதி வெறியின் அடையாளமாக இருக்கிறது. அந்த நெல்லை மாவட்டம் மட்டுமல்ல, தென் தமிழகத்தில் நடைபெறக்கூடிய தகை கொடுமைகள் வட மாவட்டங்களிலும் சாதி அமைப்புகள்.